அனைவருக்கும் வணக்கம். நாம் எத்தனையோ வித்தியாசமான சிவன் கோவில்லாம் பார்த்துருக்கோங்க. இந்த கோவிலை பாருங்க. அதாவது சிவபெருமான் நடு ஆற்றுக்கு நடுவில் நீரில் மூழ்கிய நிலையில் சிவபெருமான் இருக்கக்கூடிய காட்சியை தாங்க நாம் பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தில் இல்லை, ஆந்திர பிரதேசத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காட்சியை பார்க்கும்போது சிவபெருமான், அதாவது இந்த வீடியோவை பாருங்கள். இந்த முழு கோவிலில் மக்கள் நின்று வழிபாடு செய்யக்கூடிய காட்சியை பார்க்குறோம். ஆனால் அந்த ஒரு ஆற்றங்கரைக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த கோவிலில் நீர் நிரம்பும் போது இப்படி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அரிதாக இருக்கும் காண்பதற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மலைகள், குகைகள், கடலோரம், நீர்வீழ்ச்சி அப்படின்னு அதனுடைய அருகில் கட்டப்பட்ட எத்தனையோ வித்தியாசமான கோவில்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல் ஆற்றுக்கு நடுவில் இப்படி சிவபெருமான் இவ்வளவு பெரிய சிலை இருக்கிறது, அதை மூழ்கடிக்கக்கூடிய அளவிற்கு இந்த நீர் வந்து நிரம்பி இருக்கிறத பார்க்குறோம். இந்த காட்சியை பார்க்கும்போது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த காட்சியை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் நீங்கள் தனித்துவமான சிவன் கோவிலுக்கு இந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன், நீங்களும் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கோவில் பற்றிய கமெண்ட் பாக்ஸில் கீழே அந்த கோவில் பற்றிய தகவல்களை பதிவிடுங்க. வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாங்க. அதில் முக்கியமான பிரச்சனை சுபகாரியம் நடக்கலை, திருமணம் கைகூடி வரலை அப்படின்னு ஒரு பிரச்சனை. அதே போல் உங்களுக்கு திருமணம் ஆகியும் நீண்ட நாட்களாக குழந்தை வரம் இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கான சரியான வழி சொல்லுவாங்க. குறிப்பாக சிவன் கோவில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பிரம்மாண்டமான மிக பெரும் அளவில் இருக்கக்கூடிய சிலைகளை பார்க்குறோம். அதே போல் மிக சிறிய அளவில் இருக்கக்கூடிய லிங்க வடிவில் இருக்கக்கூடிய சிவனை கூட நிறைய இடத்துல நம்ம பார்த்து வழிபாடு செய்துட்ருக்கோம். முக்கியமாக நாம் இப்போ பார்த்த இந்த வீடியோ காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இச்சாபுரம் அருகே இருக்கக்கூடிய பாகுதா அப்படிங்கிற நதி பாய்ந்து வருது. இது அப்படின்னு இந்த இடத்துல தான் இந்த சிவனுடைய கோவில் இருக்குது அப்படின்னும், அவ்வப்போது பருவமழை காரணமாக ரொம்பவே கனமழை பெய்கிறது அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும்.
அப்படி வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சமயத்தில் இந்த இச்சாபுரம் நகரில் அடிக்கடி வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய நேரம் வரும். அப்போது இந்த கோவிலானது நடு ஆற்றங்கரையில் இருக்கக்கூடியதால் இந்த கோவில் முழுவதும் நிரம்பும் அளவிற்கு தண்ணீர் பெருக்கெடுத்து வரும். அதே போல் அதற்கு கோவிலுக்கு மேலே சிவபெருமான் அமர்ந்திருக்கிறது போல ஒரு பிரம்மாண்டமான சிலை அமைத்திருக்காங்க. அந்த சிலையும் கழுத்து வரைக்கும் கூட முழுகக்கூடிய அளவுக்கு தண்ணீர் பெருக்கெடுத்து வரும் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்குறோம். மற்ற நாட்களில் சாதாரணமாக மக்கள் அங்கே போய் வழிபாடு செய்யக்கூடியதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பற்றிய உங்களுக்கு தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே இந்த மாதிரி நீருக்குள்ளே இருக்கக்கூடிய கோவில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாங்க. அதில் முக்கியமானது நிஷ்கலங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. இதுவும் சிவபெருமானுடைய கோவில் தான். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா கடல் நீரால் மூடப்படக்கூடியதாக இருக்குங்க. இது ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அதாவது அந்த கடலே வந்து சிவனை வழிபாடு செய்வதற்காக வழிவிடக்கூடியதாக அந்த பாதைகள் அமைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக பெரும் தனி சிறப்பாக இருக்கும். இந்த நிஷ்கலங் மகாதேவ் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தினுடைய பாவ் நகர் அருகில் கோலியாக்கில் அமைந்திருக்கு. இது ஒரு இந்து கோவில் தான். இந்த கோலியா கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய இது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக அரிதான கடல் கோவில்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. குஜராத் பயணத்தின் போது நாம் கட்டாயமாக பார்வையிட வேண்டிய சிவன் ஆலயத்தில் இந்த நிஷ்கலங்கேஸ்வரர் கோவில் ரொம்ப முக்கியமானதாக சொல்கிறாங்க. இந்த ஆலயம் கடலில் அதிக அலைகளின் போது நீரில் மூழ்கி தாழ்வான காலங்களில் தன்னை கம்பீரமாக வெளிப்படுத்தி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிக அலையின் போது இறைவன் சிலை நீரில் மூழ்கி கோவிலினுடைய கொடி மற்றும் தூண் மட்டுமே தெரியுமா. அதே போல் அதிக அலைகளை தாங்கக்கூடிய வகையில் சிறப்பு கவனத்தோடு கட்டப்பட்ட இந்த கோவில் நவீன பொறியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு உண்மையாகவே தீர்க்கப்படாத புதிராகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிஷ்கலங் சிவன் கோவில் குருஷேத்திர போருக்கு பிறகு பாண்டவர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் குறிப்பாக அனைத்து கௌரவர்களையும் கொன்ற பிறகு பாண்டவர்கள் தங்களுடைய பாவங்களை போக்குவதற்காக பல சிவனுடைய ஆலயங்களை எழுப்பி வந்தாங்களாம். கடைசியாக இந்த கோவிலை எழுப்பிய பிறகு அவர்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கியதாக புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இந்த இடத்துக்கு வந்து அங்கேயே இருக்கும் சிவலிங்கங்களுக்கு பால் அபிஷேகம் செய்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் கூட கரைந்துவிடும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. இந்திய நாட்காட்டியின்படி ஸ்ராவண அதாவது ஆவணி மாதத்தில் அமாவாசை இரவில் பதர்வி என்று அழைக்கப்படக்கூடிய புகழ்பெற்ற திருவிழா நடக்குதுங்க.
கோவிலில் ஒரு சதுர மேடையில் 5 தனித்தனி சுயம்பு லிங்கங்கள் இருக்கக்கூடியதும் மற்றும் ஒவ்வொரு லிங்கத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நந்தி சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியும். முக்கியமாக கடவுள் சிவபெருமான் நிஷ்கலங் மகாதேவ் என்று அழைக்கப்படுறாரு. நிஷ்கலங் என்றாலே சுத்தமான, தூய்மையான, குற்றமற்றவர் என்று அர்த்தப்படுது. பிரதான கோவில் தண்ணீரால சூழப்பட்ட ஒரு சிறிய நிலத்தில் அமைஞ்சிருக்கும். கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதை நள்ளிரவு முதல் மதியம் வரை தண்ணீரில் மூழ்கி கிடக்குது. இந்த நேரத்தில் கோவிலினுடைய 20 அடி தூண் மற்றும் அதன் கொடி மட்டுமே தெரியும். எனவே பக்தர்கள் தரிசன நேரம் மதியம் 1 மணி முதல் இரவு 10 மணி வரையும் இருக்கும். அதாவது பக்தர்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வர நடந்தே இந்த கோவிலை அடையிறாங்க. மீண்டும் இரவு 10 மணிக்கு மேலே நீர்வரத்து அதிகரித்து கோவிலினுடைய கடல் நீரில் கோவில் மூழ்குமாம். அதுவே மழைக்காலங்களில் இந்த கோவிலுக்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கோவிலினுடைய கொடி 365 நாட்களும் ஏற்றப்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்த கோவில் திருவிழாவின் போது மட்டுமே மாற்றப்படும். கோவிலில் பதிவேடுகளின்படி கோவில் கொடி ஒருபோதும் அலைகளால் அடித்து செல்லப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மூழ்கியதும் கிடையாதாம். இது கடுமையான அலைகளால் பாதிக்கப்படாமல் நிற்கிறது. மற்றும் குஜராத்தில் 2001இல் 50,000க்கும் அதிகமான மக்களை பலி வாங்கிய மிக மோசமான பூகம்பத்திலும் கூட இந்த கோவிலுக்கு ஒன்றும் ஆகவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. கடலின் நடுவே கடல் அலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல கட்டப்பட்டிருக்கிறதால இது உண்மையிலேயே அதிசயமான கோவில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பக்தர்கள் கோவிலுக்குள்ள நுழைய கடவுள் எப்படி வழிவகுத்தார் அப்படின்னு இன்றைக்கும் அது பெரிய மர்மமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடலுக்கு நடுவில் போய் நாம் சாமி கும்பிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப ஒரு அதிசயமான விஷயந்தாங்க. எனவே இந்த கோவிலில் இருந்து எதிரொலிக்கக்கூடிய ஆன்மீகத்தை அனுபவிக்க வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பாவ்நகர் விமான நிலைய நகரத்தில் இருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மற்றும் இந்தியாவினுடைய முக்கியமான நகரங்களோடு நன்கு இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும், அதே போல் அகமதாபாத் மற்றும் மும்பை ரயில் நிலையத்தில் இருந்தும் கோவிலை எளிதில் அணுகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ராஜ்கோட், அகமதாபாத், வதோதரா போன்ற முக்கியமான நகரங்களோடு பாவ்நகர் பேருந்து சேவை கொண்டிருக்கிறது அப்படின்னும், நாம் இந்த அதிசயமான கோவிலுக்கு போவது அப்படிங்கிறது இது வழியாக இதுவும் சொல்லப்படுது. கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம போக வேண்டிய கோவில்களில் முக்கியமாக இந்த கோவிலும் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் யாராவது இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலாகட்டும், அதே போல் கடல் நீரில் ஆற்றுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலாகட்டும், இதை பற்றிய முக்கியமான தகவல்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.